ஸ்ரீ மாத்ரே நமக. சிவா திருச்சிற்றம்பலம். கருணையே வடிவமாக விளங்கக்கூடிய எங்களது காமாட்சி அம்பிகையின் பாதார விந்தங்களை வணங்கி, ஏகாம்பரநாத சுவாமியினுடைய திருவடியையும் வணங்கி, எங்களது கழுக்குன்றத்து கற்பகம் எங்களது அப்பாவினுடைய பொன்னார் திருவடியை மனதிலே தியானித்து, முதலை வாகனம் ஏறி வருகின்ற கங்கை மாதா தவழ்ந்து ஓடுகிற வாரணாவதம் என்று சொல்லக்கூடியதான காசி மாநகரிலே கங்கை கரையிலே ஆடி மாதம் திருவாதிரையும் புனர்பூச நட்சத்திரமும் சேர்ந்த சுபயோக சுபகரண சுபதினமான வெள்ளிக்கிழமையான இன்று கங்கையில் ஜலம் திரட்டும் வைபவமெல்லாம் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் உண்மையாகவே இங்கு கங்கை மாதாவை தரிசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். சுத்தி மலையாவும் சூழ்ந்த படவேடு, பக்கமலையாவும் பாங்கான படவேடு, படவேடு எல்லையிலே பத்தினியாய் நீ அமர்ந்தாய். எங்களது குலதெய்வம் படவேட்டம்மன் என்று சொல்லக்கூடியதான ரேணுகாம்பிகை. காஞ்சிக்கு நேர்கிழக்கே ஊத்துமா நகரிலே பைரவன் சுனையிலே செம்படவன் வலைக்கு அகப்படாமல் மச்சமாய் உதித்தெழுந்த மாவீரன் காலினி அம்மா ஊத்துக்காடு எல்லையம்மா உதிரபலி கொண்டவளே, அக்ரூர் மகமாயி ஆனமல்லூர் தாயாரே, ஆனமல்லூர் விட்டல்லவோ எங்கள் அரசியாரே, இந்த கங்கை கரைக்கு வாரும் அம்மா. அம்மா கன்னி கடலாட கன்னியர்கள் நீராட, அம்மா நீ நீராடி நீர்குளித்தாய், நீலவண்ண பட்டுடுத்தி பட்டுடுத்தி பணிகள் பூண்டாய், பாவாடை மேலே நின்றாய். சிவன் கொடுத்த வரத்தினாலே புற்றுக்கண் வினயம் நீங்கிய எங்க அம்மா கன்னியம்மா. ஏழு சப்த கன்னிமாரும் பாலாற்றங்கரை மணப்பாக்கத்தை விட்டெழுந்து இந்த கங்கை கரைக்கு அம்மா நீ வந்தபொழுது முப்பத்து முக்கோடி தேவர்களும் கிண்ணர்கள் கிம்புருடர்கள் ரிஷிகள் இன்னும் கணக்கிலடங்காத 84 லட்சம் கோடி ஜீவராசிகளும் கங்கை கரையிலே வந்தபொழுது காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி எம்பதியில் நின்று கொண்டிருக்கிறோம். காசி விசாலாட்சி அம்பிகையினுடைய அத்துணை தெய்வங்களுடைய ஆசிகளையும் வேண்டி நமது அடியார் பெருமக்களுக்காக விசேஷமான ஒரு மகோன்னதமான வழிபாட்டை லோக சமஸ்தா சுகினோ பவந்து சர்வஜனா சுகினோ பவந்து என்று சொல்லி அடியார் பெருமக்கள் அனைத்து அன்பர்களது பொன்னார் திருவடிகளையும் என் சிரசின் மேல் வைத்து, ஒற்றியூரா, ஏகம்பா, ஆலவாயா, ஆரூரா, வேதகிரி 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 என்று முழங்கி அத்துணை அன்பர்களது திருவடியையும் வணங்கிக் கொள்ளுகிறோம். அடியேன் காமாட்சி ராஜா, காசிமா நகரிலிருந்து. வாழ்க்கை ஒரு அழகான பயணம். சிவா திருச்சிற்றம்பலம்.